சாய் பக்தர்களுக்கு வணக்கம். இந்த உலகம் மிக மோசமான மனிதர்களையும் கொண்டது. நீங்கள் எந்த அளவிற்கு குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களோ, பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களோ, ஒரு நல்ல வேலையில் இருக்கின்றீர்களோ, மாதம் வருமானத்தில் இருக்கின்றீர்களோ, அதற்கு மறுபுறம் ஒரு உலகம் இருக்கிறது. அந்த உலகம் நரிகளையும் ஓநாய்களையும் ரவுடிகளையும் கொண்ட உலகம். அந்த உலகத்திற்குள் நீங்கள் வராத வரை இந்த உலகம் உங்களுக்கு கண் பார்வைக்கு மிக அழகாக தெரியும். ஏனென்றால் நீங்கள் ஒரு சிறிய வட்டத்திற்குள் இருக்கின்றீர்கள். அந்த வட்டத்தை தாண்டி வெளியே வரும்போது தான் தெரியும் பல ஓநாய்கள் உங்களை அறுத்தெருக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதை. ஏன்னா இந்த உலகத்தில் நாம் நம்மை விட பாதுகாப்பாக உணரக்கூடிய தருணம் என்று எதுவும் கிடையாது. ஏனென்றால் நம்மை வேட்டையாடக்கூடிய அத்தனை மிருகங்களும் நல்லவர்கள் போல் நம்மோடே நாடகமாடிக்கொண்டிருக்கிறது என்பதே உண்மை.